ஹலோ மக்களே, தலைவனோட தரிசனம் இன்னைக்கு கிடச்சிருச்சுங்க. நிஜமாவே விஜய் கிட்டேருந்து ஒரு விஷயம் கூட வரலையே அப்படின்ட்டு மக்கள்லாம் வந்து ரொம்ப தவிச்சிட்டு இருந்தாங்க. வீக்கா ஃபேன்ஸு நம்ம ஸ்ரீனியை பற்றி தான் கேட்டுட்டு இருந்தாங்க. ஸ்ரீனி என்னாச்சு, ஸ்ரீனி என்ன பண்ணுறீங்க, நம்ம தலைவன் என்ன பண்ணுறாரு, ஏது பண்ணுறாரு, ஒன்றுமே தெரியலையே அப்படின்ட்டு பயங்கரமாக கமெண்ட் செக்ஷன்லாம் பார்த்துட்டு இருந்தோம். செம்மங்க, ஸ்ரீனியும் நம்ம விஜயும் வந்து சூப்பர் போஸ்ட் போட்டிருக்காங்க. அவார்டு ஃபங்க்ஷனுக்கு ஏன் வரல அப்படின்னு சொல்லி தெரில, டைமிங் மிஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க. பார்க்கலாம் எந்த அளவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த போஸ்ட்டு இது போதுங்க இன்றைக்கி அப்படிங்கிற மாதிரி இருக்குது. செம்ம சூப்பர் பிக்சர் இது. ஆல்ரெடி அன்னைக்கு ஒரு ஃபேன் பாய் எடுத்து போட்டிருந்தாரு. அதே இதில் வந்து சூப்பராக இவங்க ரெண்டு பேரும் போட்டிருக்காங்க. நம்ம ஸ்ரீனிக்கு தான் நன்றி சொல்லணும். அவர் தான் வந்து இதை வந்து போஸ்ட் பண்ணியிருக்காரு. சூப்பர் ஸ்ரீனி, எல்லா இடத்துலையுமே நீங்கள் வந்து இருந்திருக்கீங்க அப்படிங்கிறது தான். நம்ம விஜய்க்காக விஜய் கூடவே இருக்கிறீங்க, சுவாமி கூடயே அப்படிங்கிறதான். ஆனால் செம்ம பயங்கரமான பிக்கு, லுக்கே பயங்கரமாக இருக்குது. இந்த லுக்கு சீரியலில் வருமா அப்படின்னு எல்லாருமே வந்து கமெண்ட் செக்ஷனில் கேட்குறாங்க. வருமா அப்படின்னு சொல்லி தெரியல, பார்க்கலாம் எந்த மாதிரி கொண்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. தாடியோடு இருந்தால் செம்மையாக இருக்கும், தாடி இல்லாமல் இருந்தாலும் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஆனால் நம்ம விஜய் எந்த மாதிரி இருந்தாலும் சூப்பராக இருக்கார். இது சீரியலில் வந்தால் எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி தெரியல. பார்க்கலாம் எந்த அளவுக்கு கொண்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சீரியலில் வராதுன்னு தான் தோணுது. க்ளீன் சேவில் இருக்கார், சீரியலில் வராது அப்படிங்கிறது தான். பார்க்கலாம், அதுங்களே வளர்ந்துரும் அப்படிங்கிறது தான். பார்க்கலாம் எந்த அளவுக்கு கொண்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஸ்ரீனிக்கு நம்ம ஒரு பெரிய பெரிய நன்றி சொல்லிக்கலாம். ஏன்னா இன்றைக்கான விஷயத்தை வந்து கண்டிப்பாக கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது தான். ஏன்னா ஷூட் முடிச்சுட்டு போனதோடு அதுக்கப்புறமா வந்து ஒன்றும் நமக்கு வந்து ஒரு அப்டேட் கொடுக்கல. அதனால் வந்துட்டு கிரிக்கெட் பேஸ் பண்ணி வந்தது தான், கிரிக்கெட் விளையாண்டுட்டு இருக்கும்போது வந்தது இல்லையா, அதோட போஸ்டர் தான் நமக்கு வந்து இருந்தது. அதில் பயங்கரமாக வேர்க்க வேர்க்க விளையாண்டுருந்தார் நம்மளோட விஜய். இப்போ வந்து போஸ்ட் போட்டிருக்காங்க. இன்னும் எப்படியும் நியூ இயரு கிறிஸ்துமஸ் எல்லாம் வருது இல்லையா, அதில் ஏதாவது விஷயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்மக்கிட்ட நம்ம எதிர்பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக உங்களை சந்திக்கிறேன்.